Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இப்போ ரூஃபுக்கு வந்து சென்ட்ரிங் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸ்பேன் ஜாக்கிலாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் எப்படி மட்டம் பார்க்குறது, லெவல் செக் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இதில் நிறையா முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டி இருக்குது. என்ன என்னங்கிறது பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பாட்டம் வந்து ரெடி பண்ணணும். இது நம்ம வந்து டேரெக்டாக நம்ம வந்து ரூஃப் அடிக்க பேஸ்மெண்ட்லேருந்து ரூஃப் அடிக்கிறதுனால ஃபஸ்ட்டு பாட்டத்தை வந்து நம்ம ரெடி பண்ணணும். ஸோ அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஜாக்கியில் வந்து ஃபஸ்ட்டு இந்த சக்கை பீஸ் வந்து வைப்பாங்க. ஸோ ஏன் அப்படின்னா நம்ம பாட்டம் வந்து அந்த வந்து பலகையில் வச்சு ஆணிச்சு அடிக்கிறதுக்காக வந்து யூஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா லாங் ஸ்பேனாக இருக்கிறதுனால இது வந்து பாருங்கள் எப்படி வந்து அந்த பலகையை முட்டு கொடுத்து எப்படி வந்து அதை செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன பீமு டெப்த்து வந்து அதை கால்குலேட் பண்ணி மேலே ரூஃபை வந்து கழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், பாட்டத்தை வந்து ரெடி பண்ணணும். அந்த பாட்டத்தை ரெடி பண்ணும்போது நம்ம காலத்தில் வந்து நமக்கு ஒரு பலகை பீஸ் அடித்து அதில் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், உட்கார வைக்கணும். ஸோ இது பெரிய ஸ்பேனுங்கிறதுனால அது எப்படி சென்டரில் முட்டு மரம் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் மெயினாக நம்ம வந்து என்னென்ன கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பலகையை வந்து கட் பண்ணுறாங்க. ஏன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா புது புது பலகை வாங்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்ட்ரைட் பண்ணி அதை அளவுக்கு கரெக்டாக நம்ம வந்து என்ன பண்ணணும், கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த பலகை வந்து பார்த்திங்கன்னா புது பலகை. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், பாட்டத்தை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பீம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து இப்போ அடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ரெண்டு பலகை, இப்போ நம்ம ஹைட்டு நமக்கு எவ்வளோ டெப்த்து வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த போல் பலகை வச்சு அதுக்கு நம்ம சைட்லேயே வந்து நம்ம என்ன பண்ணணும், சக்கை பீஸ் கொடுத்து நல்லா டைட் பண்ணிக்கணும். ஸோ இந்தமாரி நம்ம ஜாக்கி கொடுக்கும்போது அந்த ஜாக்கி வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் கொடுக்கலாம். ஸோ ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்ரு வந்து கொடுக்கலாம், இல்லை ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி ஒரு மீட்ரு. ஸோ அது மாதிரி பக்கத்து பக்கத்தில் கொடுக்குறது வந்து நல்லது. ஏன்னா அப்போ நம்ம லோடு தாங்கும்போது நமக்கு கரெக்டாக வந்து கேரி ஆகும். ஸோ நமக்கு அந்தமாதிரி ஜாக்கி வந்து ரொம்ப வந்து டிஸ்டன்ஸ் விட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா லோடு இறங்கும் போது லூஸ் ஆகிற லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் கொடுக்கும்போது ரொம்ப வந்து பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி வந்து பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த ஜாக்கிக்கு மேலே ஒரு க ரன்னர் கட்டையை அடித்து அதுக்கப்புறம் தான் வந்து சப்போர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியது, எப்பயுமே வந்து பாட்டத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிக்கணும். இது இதே நம்ம வந்து பிரிக்கோரல் பண்ணி தான் வச்சுக்கோங்க, பாட்டம் வந்து அடிக்க மட்டும் நம்ம நேராக வந்து சைடு வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து ஷீட்டை உட்கார வச்சுருவோம். இது வந்து நம்ம டேரெக்டாக நமக்கு வந்து ரூஃபுக்கு போகிறதுனால ஃபஸ்ட்டு பாட்டத்தை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சைடு வந்து அடிக்கிறோம். இந்தமாரி வந்து ரெண்டு பலகையாக இருந்தால் நம்ம ஹைட் எவ்வளோ டெப்த் இருக்குது, ஒன்றே காலா இல்லை முக்காலுக்கும் ஒன்றையா அப்படின்னு பார்த்துட்டு இப்போ நைன் இன்ச்சு அப்படின்னா மேலே வந்து ஒரு நாலு இன்ச்சு கொடுத்துட்டு அந்தமாரி வந்து ஒன்றே கால்னால் ஒன்றே கால், ஒன்றரைனா ஒன்றரை, அந்தமாரி வந்து அளவு வச்சு நம்ம வந்து பலகை வந்து அடிச்சுக்கணும். ஸோ மெயினாக வந்து சப்போர்ட் வந்து நல்லா நம்ம வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்கணும்.
இப்போ இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பீம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பாட்டத்தை வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சைடு பலகை வந்து அடிக்கிறாங்க. மெயினாக சென்ட்ரிங் அணி வந்து நல்லா வந்து கீழே இறங்கணும். நல்லா லூஸாக அடிக்காமல் நல்லா டைட்டாக இழுத்து அடித்து பலகை வந்து நம்மளை டைட் பண்ணிக்கணும். ரன்னர் கட்டை வந்து நமக்கு வந்து மெயினாக பார்க்க வேண்டியது ரன்னர் வந்து என்ன சைஸில் இருக்குது, நைன் இன்ச்சு நாலு இன்ச்சு இருக்குங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்தாப்புல வந்து நம்ம உட்கார வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேலே ஷீட்டு உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், மார்க் பண்ணிக்கணும். நமக்கு வந்து லென்த் எவ்வளோ இருக்குது, ஸோ அதுக்கப்புறம் ஸ்பேன் எப்படி உட்கார வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்பேன் கொடுத்து ஷீட் உட்கார வச்சோன்னா அது வந்து நல்லது. ஃபஸ்ட்டு நமக்கு எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறது எந்த வாட்டத்தில் நம்ம வந்து மூணுக்கு ரெண்டு இருக்கும் நம்ம ஷீட் வந்து அந்த மூணுக்கு ரெண்டு வாட்டை வந்து எந்த பக்கம் கொடுத்தா எது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து மா அளவு பண்ணி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பீம் சைடு வந்து ஒரு பக்கம் வச்சுருக்குறாங்க. ஸோ இது வந்து ஒன்றே கால் பீம்னு நமக்கு வந்து அந்த ஆறு இன்ச்சு கழிச்சோம் அப்படின்னா முக்கால் முக்கால் அடிக்கு வந்து கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து நமக்கு வந்து ஸ்பேனு. ஸோ ஸ்பேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட், ஒன்று வந்து இன்புட்டு. ஸோ அவுட்புட்டுங்கிறது பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக இருக்கும், இன்புட்டுங்கிறது உள்ளேருந்து நம்ம இழுக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து இன்புட்டாக இருக்கும். ஸோ அந்த ஸ்பேனை வந்து அளவுக்கு மெஷர் பண்ணி அந்தமாதிரி நம்ம வந்து ஷீட்டில் வந்து உட்கார வைக்கணும். அது எப்படி டாப்பை வந்து உட்கார வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பீமுக்கு பக்கத்துலேயே ஒரு வந்து ரன்னர் பீஸ் அடிச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து உட்கார வைக்கணும். ஸோ அப்படி உட்கார வைக்கும் போது நம்ம ஷீட் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், பாதி வந்து ரெண்டு ஷீட் வைக்கிறோம் அப்படின்னா பாதி அந்த பக்கமும் பாதி இந்த பக்கமும் நம்ம வந்து உட்கார வைக்கிறத வந்து நல்லது. அது எப்படி உட்கார வைக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கலாம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று விட்டு ஒன்று மாற்றி மாற்றி உட்கார வைக்கணும். ஸோ அதுவும் நான் எப்படிங்கிறது நான் சொல்கிறேன், அடுத்து போக போக உங்களுக்கு புரியும் பாருங்கள். இந்தமாரி வந்து ரன்னர் கட் ரன்னர் பீஸ்லேருந்து உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் நமக்கு வேணும் அதுக்கு தகுந்த நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கீழே வந்து போல்ட்டு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ அதை நம்ம வந்து டைட் பண்ணிக்கிறது நமக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிற கீழே நம்ம ஜாக்கி கொடுத்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், சப்போர்ட் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நமக்கு பீம் பக்கத்தில் வந்து ஒரு ரன்னர் பீஸ் அடிச்சிருப்பாங்க. அந்த ரன்னர் பீஸில் தான் வந்து நம்ம வந்து ஸ்பேன் வந்து உட்கார வச்சுருப்பாங்க. அந்த ஸ்பேன் உட்கார வைக்கும் போது அந்த ரெண்டு ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து ஒரு புறமும் இன்னொரு பாதி வந்து அதில் அப்போ அந்த ஸ்பேனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதுலேயுமே வந்து நமக்கு வந்து உட்கார வச்சுருப்பாங்க. ஸோ இந்தமாதிரி வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். நமக்கு ஷீட்டோட லென்த்து இப்போ மூணு அடி இருக்கும் வச்சுருக்காங்கன்னா நமக்கு எத்தனை ஸ்பேன் வேணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஆணி அடிச்சுக்கிறாங்க பாருங்கள். ஸோ அது வந்து டைட் பண்ணிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அளவு வந்து கரெக்டாக இருக்கா, ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து சீட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஏன்னா இதில் நம்ம மிஸ்டேக்கானாலும் நமக்கு வந்து என்ன பண்ணும், கீழே அளவு மாறும், ஷீட்டு வந்து கரெக்டாக நமக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகாது. ஸோ அந்தமாரி டைம்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷீட் உட்கார வைக்கிறது நல்லது. நமக்கு எங்கெங்கே நமக்கு வந்து ரன்னர் பீஸ் வேணும், எங்கெங்கே நம்ம ஷீட் உட்கார வைக்கணும். ஸோ இப்போ ஒரு இடத்துல ஷீட்டு நமக்கு பத்தலை அப்படின்னா திரும்ப அந்த இடத்துல சின்ன பிட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், பலகை கட் பண்ணி அந்த இடத்துல நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம இப்போ இப்போ வைக்கும் போதே என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து அப்பயே வந்து நம்ம வாட்டர் லெவல் செக் பண்ணிக்கிட்டு மட்டம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து நமக்கு ஃபுல்லாக ரூஃப் சென்ட்ரிங் அடித்ததுக்கப்புறம் ஷீட்லாம் வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து செக் பண்ணுவாங்க. இப்போ இதை பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு மட்டம் இருக்கான்னு சொல்லிட்டு நூல் பிடிச்சி இப்போயே செக் பண்ணிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணும்போது எதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா கீழே வந்து நமக்கு அவங்க வந்து இப்போ டைட் பண்ணுறதோ இல்லை லூஸ் பண்ணுறதோ ஜாக்கியை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. டாப் லெவல் செக் இதில் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது தான். ஸோ இதில் செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அக்யூட்டாக கிடைக்கும். அதனால் நம்ம இன்னொரு டைம் நம்ம செக் பண்ண வேண்டியதில்லை. இருந்தாலும் நம்ம எப்போயுமே வந்து கிராஸ் செக் பண்ணிக்குவோம். அது எப்படி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இதுதான் வந்து நம்ம வேஸ்ட்டு நம்ம பிட்ராடெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிட்ராட் எடுத்து நமக்கு அந்த ஹோல்ஸில் வந்து நம்ம சொருக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்தளவுக்கு நமக்கு இந்த மாதிரி ஜாக்கி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணுறது லூஸ் பண்ணுறது அந்த மாதிரி வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் வந்து எடுத்துக்குவாங்க. இப்போ வந்து அந்த எப்படி வந்து ஜாக்கி வந்து நிப்பாட்ட வைக்கிறாங்கன்னு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி பீமுக்கு பக்கத்தில் ஒரு ரன்னர் பீஸ் அடிச்சுட்டு அந்த ரன்னர் பீஸை வந்து இப்போ ஜாக்கி உட்காராங்க. ஜாக்கிக்கு மேலே நம்ம வந்து ஒரு சின்ன ரன்னர் பீஸ் இருக்கும். ஏன்னா அந்த பலகையோட ஆணி வச்சு அடிக்கும் போது அந்த பலகையில் வந்து இறங்கும். அப்போ தான் நமக்கு வந்து டைட்டாக வந்து இறங்கும். மெயினாக நம்ம கவனிக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜாக்கியை உட்கார வைக்கும்போது வெறும் பலகை பீஸ்லேயோ இல்லை வந்து அந்த மாதிரி தான் உட்கார வைக்கணும். செங்கலோ இல்லை எந்த ஒரு கல்லுலேயும் உட்கார நாளைக்கு தண்ணி அடிக்கும்போது என்ன பண்ணால் தண்ணி அந்த கல்லுலாம் வந்து ஈரமாகி கீழே நழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் கல்லில் வந்து உட்கார வைக்கக்கூடாது. நம்ம தரையில் உட்கார வச்சு இப்போ அதெல்லாம் சப்போர்ட்டுக்கு வந்து பலகை வேணால் நம்ம வந்து உட்கார வைக்கலாம். பலகைக்கு மேலே வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது வந்து நல்லது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பலகையில் டஸ்ட்டுலாம் இருக்கும். அதெல்லாம் டஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே வைக்கணும். ஏன்னா நாளைக்கு காங்கிரீட் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஏன்னா அந்த பலகையில் தானே காங்கிரீட் விழ போகுது இல்லையா, அதனால் வந்து சுத்தம் மட்டும் பண்ண வைக்க இல்லைன்னா அந்த கலவையெல்லாமே அந்த இதில் டஸ்ட்டை போய் அடைச்சிக்கும். எப்போ நம்ம எந்த வேலை பண்ணாலும் ஒரு வேலை செஞ்சாலும் அது திருத்தமாக நம்ம வந்து பண்ணணும். ஏதோ நம்ம கடமைக்கு நம்ம செய்யணும், நம்ம செய்யக்கூடாது. அது எல்லாமே ஏன்னா அந்த தொழிலோட சுத்தம் அப்படி இருக்கும். முக்கால்வாசி இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு ஷீட் வந்து வச்சுட்டாங்க. ஸோ அது இப்போ நமக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இடையிடையில பார்த்திங்கன்னா ஒரு ரன்னர் பீஸ் வந்து வச்சுருப்பாங்க, பலகை பீஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த ஷீட்டை அட்ஜஸ்ட் பண்ணும்போது அந்த இடத்துல நமக்கு வந்து கேப் இருக்கும். ஸோ அந்த கேப்புக்காக வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த மாதிரி நம்ம பீஸ் உட்காரப்போம். இப்போ இதில் இதே பார்த்திங்கன்னா ஸ்பேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி வந்து ஒரு ஷீட்டும் இன்னொரு பகுதி வந்து இன்னும் பக்கத்தில் இருக்க ஒரு ஷீட்டு வந்து உட்கார வச்சுருப்பாங்க.
இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள். பாதி ஷீட் வந்து அளவுக்கு மீதி பாதி கேப் இருக்குது. அந்த பாதி கேப்பில் வந்து இன்னொரு ஷீட் வந்து சப்போர்ட்டு கொடுத்து குறைச்சிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஸோ இதை இதெல்லாம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பக்கத்துலேயே இருந்து இதெல்லாம் என்ன ஏதுன்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேனில் இருக்குங்களா, அந்த ஸ்பேனில் வந்து பார்த்திங்கன்னா பாதி ஷீட்டு அதுலேயும் பாதி ஷீட்டு வந்து இதுலேயும் உட்கார வச்சுருப்பாங்க. ஸோ இது இப்படி தான் உட்கார வைக்கணும். ஃபுல்லாகவும் வந்து நம்ம உட்கார வைக்க முடியாது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவுட்புட் அண்ட் இன்புட்டு சொன்ன முடியாது. அந்த அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக இருக்கும். இன்புட் வந்து நம்ம உள்ளேருந்து இழுக்கிறோம் இல்லைங்களா. ஸோ அதுமாரி வந்து ஒன்று ஒன்று விட்டு ஒன்று மாறி மாறி இருக்கும். ஒரு பக்கம் அவுட்புட் அப்படின்னா ஒரு பக்கம் இன்புட், ஒரு பக்கம் இன்புட் அப்படின்னா ஒரு பக்கம் அவுட்புட், இந்த மாதிரி வந்து மாறி மாறி வந்து நம்ம வந்து ஸ்பேனை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லோடு வந்து ஒரே பக்கம் இறங்காமல் ரெண்டு பக்கமாக டிவைட் ஆகி இறங்கும். ஏன்னா இப்போ நீங்கள் எல்லாம் ஒரே பக்கமாக வச்சிங்க அப்படின்னா லோடு ஒரே பக்கம் ஆகும்போது நமக்கு வந்து கீழே வந்து இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு அதை பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வந்து அவுட்புட், ஒரு பக்கம் இன்புட், ஒரு பக்கம் அவுட்புட், ஒரு பக்கம் இன்புட். ஸோ அந்த மாதிரி வந்து ஜிக்ஜாக்காக வந்து மாற்றி மாற்றி நம்ம வைக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. நம்ம எல்லா ஜாக்கிலையுமே பாருங்கள் ஒரு சின்ன பிட்ராட் இருக்கும். நம்ம வேஸ்ட்டு கம்பி இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஆறு இன்ச்சுக்கு ஒரு ஏழு இன்ச்சுக்கு கட் பண்ணி ஸோ அதை நம்ம அந்த ஹோல்ஸ் வழியே விட்டோம்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த ஷீட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேனை பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், ஜிக்ஜாக்ஸாக வந்து உட்கார வச்சுருப்போம் பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து ஒன்று விட்டு ஒன்று ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் வந்து நம்ம வந்து வைக்கணும். பாட்டமும் நம்ம வந்து என்ன பண்ணால் கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். மேலே டாப் மட்டும் செக் பண்ணால் போதாது. ஸோ பாட்டமும் வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஜாக்கிலாம் வந்து கரெக்டான டிஸ்டன்ஸில் கொடுத்துக்கிறாங்களா, போதுமான அளவு இருக்குதா. இப்போ அந்த ஸ்பேன்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் அண்ட் இன்புட் இருக்குங்களா, அந்த ரெண்டுக்கும் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஹூக்கு மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது. அந்த இடத்துல நம்ம வந்து நம்ம ஜாக்கி கொடுத்துருக்குறோமா, ஸோ அப்படிங்கிறது நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. ஸோ சப்போர்ட்டு நம்ம வந்து லாங் ஸ்பேன் ஷார்ட்டர் ஸ்பேன் இருக்கு இல்லைங்களா, நமக்கு அதுக்கு தகுந்த போல் வந்து நம்ம வந்து சப்போர்ட் வந்து நம்ம கொடுக்கணும்.
അത് ശരി, ഇപ്പൊ അങ്ങനെ വന്നാ.
இப்போ பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நம்ம அந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து சென்டரில் வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்தோம் அப்படின்னா அந்த லோடு வந்து கரெக்டாக ஈவனாக வந்து கடத்தி கொண்டு போகும். ஸோ அதனால தான் வந்து நம்ம கொடுக்குற ஜாக்கியில் தான் வந்து ஃபுல் சப்போர்ட் இறங்கும். அந்த சப்போர்ட் நம்ம வந்து நம்ம எங்கெங்கே கொடுக்கணும், கரெக்டான டிஸ்டன்ஸில் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பலகை பீஸ் வந்து அந்த கேப் இருக்கும் பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து மூணு அடி நம்ம எங்கே வைக்கிறோம், ரெண்டு அடி நம்ம எங்கே வைக்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த போல் மெஷர் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பார்த்து நம்ம வந்து நமக்கு வந்து பலகை பீஸ் நம்ம வந்து வந்து ரன் பலகை பீஸ் வந்து அடிப்போம்.
அப்போ இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நமக்கு இந்த பீமு பக்கத்துலேயே வந்து ஒரு ரன்னர் பீஸ் அடித்து அந்த ரெண்டு பக்கமும் அந்த ரன்னர் பீஸில் வந்து நம்ம வந்து உட்கார வச்சுருப்போம். உட்கார வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், அந்த ஆணி வச்சு நல்லா வந்து டைட் பண்ணிக்கிறோம். ஸோ டைட் பண்ணாமல் டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஷீட்டை உட்கார வைக்கிறோம். அந்த ஷீட்டை உட்கார வைக்கும் போது பாதி அந்த பக்கமும் பாதி இந்த பக்கமும் வைக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது. நமக்கு வந்து ரன்னர் மட்டும் இருக்கும். ஸோ அந்த வச்சு நமக்கு லெவல் கரெக்டாக இருக்கா, பாட்டம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். அந்த மார்க் பண்ணியிருப்போம். அந்த மார்க் பண்ணதில் வந்து சென்டரில் வந்து நமக்கு வந்து அந்த சாக் பீஸில் மார்க் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். மார்க் பண்ணிட்டு அந்த சென்டரில் வந்து நம்ம ஸ்பேனை உட்கார வச்சுருப்பாங்க. ஏன்னா பாதி இந்த பக்கமும் பாதி அந்த பக்கமும் உட்கார வைக்கிறது தான் மெயினாக கவனிக்க வேண்டியது. ஸோ அதில் ஒரு ஆணி இருக்கும் பாருங்கள், நல்லா அடித்து அந்த ரன்னர் பலகையில் வச்சு நல்லா வந்து டைட் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்தமாதிரி தான் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. நம்ம பாட்டம் எப்படி பண்ணணும், பீம் எப்படி நம்ம வந்து செக் பண்ணணும், ஸ்பேன் எப்படி நம்ம செக் பண்ணணும், ஜாக்கி எப்படி நம்ம செக் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டினீங்க அப்படின்னா தரமானதாக இருக்கும். நமக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஏன்னா நம்ம காங்கிரீட் வந்து நம்ம கரெக்டான நம்ம ஸ்ட்ரென்த்தில் வந்து நம்ம வந்து கொடுக்க முடியும். அதேமாரி நம்ம வந்து காங்கிரீட் போட்டுட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இருபத்தோரு நாள் வரைக்கும் நம்ம வந்து ஸ்பேன் ஜாக்கி வந்து நம்ம எதுவுமே கழட்டக்கூடாது. ஏன்னா அதுக்கான டைம் வந்து அவ்வளோ டைம் நம்ம வந்து கொடுத்து அப்போ தான் அதனுடைய ஸ்ட்ரென்த்து வந்து அதனுடைய மிக்சிங் வந்து நமக்கு கரெக்டாக வந்து செட் ஆகும். ஸோ அது வரைக்கும் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. ஷீட்டு உட்கார வைக்கிறதே பாருங்கள், பாதிக்கு மேலே பாதி உட்கார வச்சுருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம நம்முடைய வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல்.
அதுதான் எங்க அதே இல்ல அதന്നെ நான் തിരങ്ങി തിരങ്ങി നിന്ന് കണ്ടിട്ട് വന്ന പൊസിഷൻ അവിടെ പുറത്ത്.